வணக்கம். உங்கள் நிழலின் குரல். புரட்சித் தலைவரின் சாதனைகள். தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற தலைவர் நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் இயங்கிய இலங்கையில் உள்ள நாவலப்பெட்டி என்ற ஊரில் கோபாலன் மேனன் சத்யபாமா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் என்பது இயற்பெயர். எம்ஜிஆர் தம் இரண்டாம் வயதில் தந்தையை இழந்தார். எனவே தமிழ்நாட்டின் உள்ள கும்பகோணத்தில் அவர் குடும்பம் குடியேறியது. ஆனையடி பள்ளியில் படித்தார். குடும்பத்தின் வறுமை காரணமாக சிறுவயதிலேயே நாடகத்துறையில் ஈடுபட்டார். அதன் பிறகு சினிமா துறையில் உச்சபட்ச நிலையை அடையும் அளவிற்கு மிக கடுமையாக உழைத்தார். எம்ஜிஆர் தொடக்க காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் தேச தந்தை காந்தியடிகளிடம் மீது பற்று கொண்டு கதர் அணிந்து காங்கிரஸ் இயக்கத்தில் பணியாற்றினார். பின்னர் கொள்கை வேந்தன் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளின் மீதான ஈர்ப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தனது முப்பத்தி ஆறாவது வயதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அண்ணாவின் நெருக்கமான தொண்டரானார். திரை உலகில் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிசூடா மன்னனாய் விளங்கினார். எம்ஜிஆர் அவர்கள் தாம் ஏற்ற பாத்திரங்களின் மூலம் சோம்பித் திரியக்கூடாது, பிறரிடம் கையேந்த கூடாது, உழைப்பே ஒருவரை உயர்த்தும் எனும் கருத்துக்களை மக்கள் மனதில் புரிய செய்தார். வெறுமென நடிகராக மட்டும் இருந்து விடாமல் கேமரா, தொழில்நுட்பம், படத்தொகுப்பு, இயக்கம் என பல்வேறு விஷயங்களை கற்று தேர்ந்து சகலகலா வல்லவனாக திகழ்ந்தார். திரையுலகின் தசாவதானி என்ற சொல்லாடலுக்கு பொருத்தமானவர். புரட்சித் தலைவர் அவர்கள் திரைத்துறையில் இருந்த போதும் அரசியலில் முழுமையாக ஈடுபட்ட காலகட்டமும் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் கூட சரித்திரம் என்று சொன்னால் அது மிகையல்ல. எம்ஜிஆர் அவர்கள் சதிலீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகிற்கு அறிமுகமானார். மொத்தமாக நூற்று முப்பத்தி ஆறு திரைப்படங்களில் நடித்துள்ளார். புரட்சி தலைவரின் ஒவ்வொரு திரைப்படமும் அந்த காலகட்ட அரசியலையும் அன்றாட நிகழ்வுகளையும் அண்ணாவின் லட்சியங்களையும் தமிழ் மக்களுக்கான உயர் குணங்களை எடுத்து சொல்லும் பாடசாலையாகவும் தான் ஏற்றுக்கொண்ட கட்சியின் கொள்கைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லும் பிரச்சார யுக்தியாகவும் மக்களோடு நேரடியாக தனக்கு கிடைத்த சாதனமாகவும் பயன்படுத்தினார். முதன் முதலாக ஜனாதிபதியின் வெள்ளி பதக்கம் பரிசு பெற்ற தமிழ் படம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மலைக்கள்ளன். முதன் முதலாக ஆறு மொழிகளில் தயாரான பான் இந்தியா படமும் இதுவே. முதன் முதலில் முழு நீள வண்ண தயாரான திரைப்படம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். முதன் முதலாக சென்னையில் திரையிடப்பட்ட நான்கு தியேட்டர்களில் நூறு நாட்கள் ஓடி வெற்றி கண்ட தமிழ் படம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மதுரை வீரன். அரிதாசுக்கு பின் தமிழகத்தில் அதிக நாட்கள் இருநூற்று முப்பத்தி ஆறு நாட்கள் ஓடிய எங்க வீட்டு பிள்ளை சென்னையில் முதன் முதலாக மூன்று தியேட்டர்களில் வெள்ளி விழா கொண்டாடிய படமாகும். முதன் முதலாக சென்னையில் ஒரே சமயத்தில் ஆறு தியேட்டர்களில் வெளிவந்த தமிழ் படம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மகாதேவி. முதன் முதலில் ஒரு நடிகர் தானே படம் தயாரித்து இயக்கி சென்னையில் திரையிடப்பட்ட மூன்று தியேட்டர்களில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய தமிழ் படம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து இயக்கிய திரைப்படம் நாடோடி மன்னன். புரட்சி தலைவரின் படங்களில் நூறு நாட்கள் ஓடிய படங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது. நாடோடி மன்னன், மதுரை வீரன், எங்க வீட்டு பிள்ளை என ஒவ்வொன்றும் போட்டி போட்டு வெற்றி அடைந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை யாராலும் வெல்ல முடியாத வசூல் பேரரசராக மாற்றியது. விஞ்ஞான ரீதியில் முயன்று உண்மையிலேயே பறக்கும் தட்டை செய்து படமாக்கப்பட்ட ஒரே தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த கலையரசி திரைப்படமாகும். Modern Theatres, Saravana Films, Vijaya Combines, R R Pictures, A V M Gemini ஆகிய நிறுவனங்கள் தயாரித்த முதல் தமிழ் வண்ண படங்களில் கதாநாயகனாக நடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் என்ற செய்தி புரட்சித் தலைவர் அவர்கள் திரையுலக பேராண்மையை பறைச்சாற்றும் செய்தியாகும். திரையுலகில் இப்படி ஓயாமல் கடும் உழைப்பை கொட்டி அதன் மூலம் ஈட்டும் வருவாயை இல்லை என்று வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து எட்டாம் வள்ளல் எம்ஜிஆர் என்று சொல்லும் அளவிற்கு கொடை வள்ளலாகவே திகழ்ந்தவர் புரட்சித் தலைவர் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேச பேச தீராத செய்திகள் எண்ணற்றவை. மீண்டும் தொடரும் உங்கள் நிழலின் குரலில்.